ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருமொழி பத்தாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. கண்ணாய் ஏழ் உலகுக்கு உயிராய எங்கார் வண்ணனை, விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை, திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன், பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. கண்ணாய் ஏழ் உலகுக்கு உயிராய எம் கார்வண்ணனை, விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை, திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன், பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. ஏழு உலகுக்கு கண்ணாய், ஏழு உலகங்களுக்கும் கண் போன்றவனாய் இருக்கிறார் அவர். அது மாத்திரம் இல்லை, உயிராய உயிராகவும் இருக்கிறான். ஏழு உலகங்களுக்கும் கண் போன்றவனும் ஏழு உயிர் ஏழு உலகத்துக்கும் உயிராயிருக்கும் இருக்கக்கூடிய எம் கார்வண்ணனை, எங்களுடைய மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனை, விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை, விண்ணோர் தாம் பரவும் நித்தியசூரிகள் வந்து தினமும் சேவிக்கிற பொழில் வேங்கடவன், பொழில் வேங்கட அப்படின்னு வச்சுக்கலாம். பொழில்கள் சூழ்ந்த திருவேங்கடமலையில் எழுந்தருளியிருக்கிற வேதியனை, வேதத்தில் பேசப்பட்டிருப்பவனை, வேதத்தின் பிரதிபலிக்கக்கூடியவனை, வேதத்தில் இருக்கிற எல்லா வேதங்களிலும் இவன்தான் முழுமுதற் கடவுள் என்று பிரதிபலிக்கக்கூடியவனை வேதியனை. முன்னோர் முன்னொரு தரம் இதே மாதிரி இந்த வேதியனுக்கு இன்னொரு விதமாக அர்த்தம் பண்ணியிருந்தோம் நாம். வேதியனைனா நமக்கு வாழ்வு வாழ்க்கை முறைக்கு விதிகளை உண்டு பண்ணுகின்றவனை அப்படின்னு படித்தோம். அப்புறம் இந்த காலத்தில் சயின்ஸில் வேதியியல்னா கெமிஸ்ட்ரி, ரசாயனம், அதில் டிஎன்ஏன்னு நம்ம சொல்கிறோம். அந்த டியாக்சிரி இந்த நியூக்ளிக் ஆசிட் அதை சப்ளை பண்ணி நம்மளுடைய ரேஸில் தானும் ஒருவனாக இருப்பவனை, ஏன்னா நம்ம இப்போ பிதாமகான்னு ஒரு திருநாமம் கொடுக்குறோம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில், பிரம்மாவோட அப்பாங்கிறதுனால. ஆனால் இந்த திங்கிங்கில் விட்டால் நம்ம டிஎன்ஏல கூட பெருமாள் டிஎன்ஏ இருக்குது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அந்தராத்மாவாக இருக்கிறது, அதனால் வேதியனை, இப்படிலாம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏழ் உலகுக்கு கண்ணாய் உயிராய வெங் எங்கார் வண் வெம்கார் வண்ணனேன்னு இருக்குது, அது எம் கார் வண்ணனை விண்ணோர்தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை. அர்த்தம் ஆயிடுத்து. திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன். திண்ணார்னா திண்மையான திடகாத்திரமான, ஆர்னா அழகிய, மாடங்கள் சூழ்ந்த திருமங்கை மன்னன், கலியன் திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன் பண்ணார் பாடல் பத்தும். பண்ணுன ராகத்தில் இதை நாம் சேர்ந்து பாடலாம், அப்படி பாசுரங்கள் இருக்குது. பண்ணார் பாடங்கள் அது ஒரு இசைத்து பாடக்கூடிய அளவுக்கு இருக்கிற இந்த பாடல்கள் பத்தையும் பாசுரங்கள் பத்தையும் பயில்வார்க்கு பயில்கின்றவர்களுக்கு இல்லை பாவங்களே, அவர்களுக்கு பாவங்கள் சேராது அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன் பன்னார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே அப்படின்னு முடிக்கலாம். பாசத்தை படிக்கலாமா? கண்ணாய் ஏழு உலகுக்கு உயிராய எம் கார் வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன் பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.